விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தேன் Vijay சார் பற்றி. அப்போ கீழே வந்து ரொம்ப தரக்குறைவான விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் வந்து மனைவி மகள்ல இழுத்து ரொம்ப கேவலமாக பேசிட்டாங்க. ஃபோன் வந்து என் ஒய்ஃப் அழுதுட்டு இருக்காங்க. பார்த்தோன்னே கீழே இப்போ Vijay இப்போ bose venkat ஒன்று இருக்குன்னு வச்சுங்களேன், கீழே எடுத்தோடனே தே மகனே அப்படின்னு போட்டிருக்கும். பார்த்தா டிவி கேன்னு இருக்கும். அப்போ என்ன நினைப்பேன், இவ்வளோ தரக்குறைவான ஆட்கள்லாம் டிவி கேல இருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ கூட எடுத்து பாருங்கள், நான் சொல்றது பொய்யா இல்லை. அதிமுக கடந்த பத்து வருடங்கள் ஆட்சியில் இருந்தப்போ அந்த அம்மாவை எதிர்த்து யாருமே வரமாட்டேன்ட்டாங்க நடிகர்கள். அப்போ நான் தான் போனேன். நான் வந்து இன்னும் சொந்த வீடு வாங்கலை. So I am not well settled. அப்போ நான் நிச்சயமாக அதனால் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம். அந்த பத்து வருடத்தில் எனக்கு ஒரு அவார்டு கூட கிடைக்கல. நிறைய படங்கள் நல்ல படங்கள் நடிச்சிருந்தேன், ஸ்டேட் அவார்டு கிடைக்கல. கலை கலைமாமணி எனக்கு தலைவர் சீஃப் மினிஸ்டர் ஆகும்போது கொடுத்தது, அதுக்கு எனக்கு ஸ்டேட் அவார்டே கிடைக்கல. ஸோ இது எனக்கு தவிர்க்கப்பட்டது தான். இந்த மாதிரி நான் நிறைய இழந்திருப்பேன்.
அதான் இழப்பு. அப்புறம் எதுக்கு இவ்வளோ இழக்கிறோம், அப்புறமும் ஏன் இதை பேசணும்?
நான் என்ன கேட்குறேன்னா, நான் அரு நான் உங்களுக்கு என் குழந்தைகிட்ட நான் முந்தா நாள் கேட்டேன், பயங்கர Vijay ஃபேன் அவங்க. எனக்கு Vijay ரொம்ப பிடிக்கும், நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் படத்துக்கு போவோம். அப்போ என்கிட்ட கேட்டாங்க, பாப்பா டேடி என்ன இப்போ ஜனநாயகன் படத்துக்கு நீங்கள் எப்பவும் போல் ஃபர்ஸ்ட் ஷோ வர மாட்டீங்களான்னு கேட்டாங்க. ஐ செட் நோ. எனக்கு இன்னும் வினோத் அங்கிள் ரொம்ப ஃப்ரெண்ட், ஹெச் வினோத் என்ன நண்பர் தானே, வினோத் அங்கிள் இன்னும் நல்ல நண்பருங்கிறதுனால நாலு மணி ஷோவே வாங்கிட்டு போய் பார்த்துடலாம் பாப்பா அப்படின்னு நான். டே உனக்கு இந்த வருஷம் ஓட்டு இருக்கே, நீ யாருக்கடா ஓட்டு போடுவே, நீ பயங்கர Vijay ஃபேன் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது என் பையன் சொன்னான், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் விஜய்க்கெல்லாம் ஓட்டு போடுறாங்க, பட் I am not. நான் உன்னை கேட்டேன் ஏன்டான்னு கேட்டேன். வீட்டில் இருக்க பூரா அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், பெரியார், மூலதனம் போன்ற புத்தகங்கள், லெனின், இப்படி இருக்கிற புத்தகங்களை நான் படிக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நீங்கள் ஃபோனில் பேசிட்டீங்களா யார் கூட விவாதங்கள், இதை கேட்டாலே நான் வந்து ஓட்டு போட மாட்டேன், நான் கோயிங் டு ஓட் டிஎம்கே அப்படின்னு. ஒரு அரசியலில் இருப்பதுங்கிறது ஒரு உணர்வு. திமுக காரன் என்பது ஒரு உணர்வு, அதிமுக காரன் என்பது ஒரு உணர்வு, பாரதிய ஜனதா என்பது ஒரு உணர்வு. இப்போ கட்சியை பொறுத்தவரையில் எல்லாருமே உணர்வாக எடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு பயங்கர ஆர்வம் ஒரு டிவி ரிப்பேரில், எனக்கு பயங்கர அனுபவம் டிவி ரிப்பேரில். அந்த டிவி ஓடணும்னா அனுபவசாலி வேணுமா, ஆர்வசாலி வேணுமா?
உடனே பார்க்கணும்னா அனுபவசாலி தான் வேணும்.
அதைத்தான் நான் சொல்றேன், திமுக ஓட்டு போடுங்க.
அரசியல் ரீதியாக எதிரிகளை இப்படி விமர்சிக்கிறதும், உங்களுடைய எதிர்க்கட்சிகளை விமர்சிக்கிறதும், குறிப்பாக பாஜக விமர்சிக்கிறதும், மற்ற விஷயங்களை ஐயோ போஸ் வெங்கடா ஏதாவது பேசி ஏதாவது படத்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு ஒரு தயாரிப்பாளர் யோசிக்கிறதோ, இல்லை மற்ற இயக்குனர்கள் யோசிக்கிறதோ, ஆ பர்சனலாக உங்களுக்கு பிரச்சனை வராதா?
ம் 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 ஓ எனக்கு சொல்கிறேன், நீங்கள் சொல்ல பர்சனலாக சொல்கிறேன், எப்படி வராமல் இருக்கும். நான் தி அதிமுக கடந்த பத்து வருடங்கள் ஆட்சியில் இருந்தப்போ அந்த அம்மாவை எதிர்த்து யாருமே வரமாட்டேன்ட்டாங்க நடிகர்கள். அப்போ நான் தான் போனேன். அப்போ எனக்கு இன்று முதல்வராக இருக்கக்கூடிய தளபதி அவர்களோடு நான் தனியாக அமர்ந்து பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், ஏப்பா அந்த நடிகர் இந்த நடிகர்லாம் வரமாட்டாரான்னு கேட்டார். நான் சொன்னேன், அவங்களாம் அதிமுகவுக்கு போயிட்டாங்க, சில பேர் அந்த அம்மாவுக்கு பயந்துக்கிட்டு வரமாட்டேங்கிறாங்க. அப்புறம் நீ ஏன் வந்தேன்னு கேட்டார். எனக்கு பயம் இல்லை வந்தேன் அப்படின்னு. அப்பா உடனே வெளியில் வந்து அனௌன்ஸ் பண்ணார், இனிமேல் நடிகர்கள் வந்து எங்கள் கட்சிக்கு பிரச்சாரம் பண்ண மாட்டாங்க எல்லாம் அனௌன்ஸ் பண்ணார். அந்த வருடம் நான் மட்டும் பார்த்தா அனௌன்ஸ்மெண்ட் மேலே இருக்கும், கீழே நடிகர் bose venkat பிரச்சாரம்னு இருக்கும். ஸோ அது ஒன்று இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் அந்த பத்து வருட அதிமுக ஆட்சியில் திமுக காரர்கள் அதிமுக காரர்களை பார்த்தா இந்த ஃபினான்சியல் ரொட்டேஷனுங்கிறது அதிமுக காரங்கிட்ட தான் இருந்திருக்கும். ஏ போஸ் வேணான்னு இருக்கலாம். நான் வந்து இன்னும் சொந்த வீடு வாங்கலை, so I am not well settled. அப்போ நான் நிச்சயமாக அதனால் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம். அந்த பத்து வருடத்தில் எனக்கு ஒரு அவார்டு கூட கிடைக்கல. நிறைய படங்கள் நல்ல படங்கள் நடிச்சிருந்தேன், ஸ்டேட் அவார்டு கிடைக்கல. கலை கலைமாமணி எனக்கு தலைவர் சீஃப் மினிஸ்டர் ஆகும்போது கொடுத்தது, அதுக்கு எனக்கு ஸ்டேட் அவார்டே கிடைக்கல. ஸோ இது எனக்கு தவிர்க்கப்பட்டது தான். இந்த மாதிரி நான் நிறைய இழந்திருப்பேன். இப்போவும் நான் அரசியல் பேசும்பொழுது என் மேலே நல்ல இயக்குனராக இருப்பார், அவருக்கு என் நடிப்பு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஆனால் என் கொள்கை ரீதியான பிரச்சனையினால என்னை கூப்பிடாமலும் இருக்கலாம். ஆனால் என் நடிப்பு பிடிச்சி அதிமுக ஒரு காரங்க என்னை நடிக்க வச்சவங்களும் உண்டு. ஆனால் உங்க நடிப்பு ரொம்ப பிடிக்கும்னே, கட்சியெல்லாம் அப்பார்ட்னே அப்படின்னு நல்ல அறிவுடையவர்களும் உண்டு. சில பேர் ரொம்ப நாலேஜ்லெஸ்ஸாக அரசியலையும் சினிமாவையும் கலந்துக்கிட்டு bose venkat வேணான்னு சொல்கிறதும் உண்டு. பட் நான் அரசியலில் கிடைத்ததை விட இழந்தது தான் அதிகம்.
அதான் இழப்பு. அப்புறம் எதுக்கு இவ்வளோ இழக்கிறோம், அப்புறமும் ஏன் இதை பேசணும்?
நான் என்ன கேட்குறேன்னா, நான் அர நான் உங்களுக்கு பிகினிங்கில் சொன்னது தான், கார்ல் மார்க்ஸ் சொன்னது மாதிரி இன்னும் பல அரசியல் நம்ம லெனினில் ஆரம்பித்து நிறைய பேர் சொல்லலாம். அவர்களுடைய நம்ம அவங்கெல்லாம் இல்லை, பட் ஆனால் நம்ம பெரியாரெல்லாம் பிடிச்சி போச்சு, அண்ணாவை பிடிச்சி போச்சு, கலைஞர் பிடிச்சி போச்சு, திராவிடம் பிடிச்சி போச்சு, சமூக நீதி பிடிச்சி போச்சுன்னெலாம் வந்துட்டோம்னா அதை மறைச்சிக்கிட்டு ஒழிச்சிக்கிட்டு எங்கேயாவது ஒரு ஓரமாக சம்பாதிக்கிறதுக்கு பொய் வேஷம் போடுறது வந்து எனக்கு என்னமோ அது சரியாகப்படலை. நம்ம நம்ம பிறந்ததற்கான ஒரு சின்ன மீனிங் வேணும் அப்படின்னா, என் குழந்தைகிட்ட நான் முந்தா நாள் கேட்டேன், பயங்கர Vijay ஃபேன் அவங்க, எனக்கு Vijay ரொம்ப பிடிக்கும், நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் படத்துக்கு போவோம். அப்போ என்கிட்ட கேட்டாங்க, பாப்பா டேடி என்ன இப்போ ஜனநாயகன் படத்துக்கு நீங்கள் எப்பவும் போல் ஃபர்ஸ்ட் ஷோ வர மாட்டீங்களான்னு கேட்டாங்க. I said no. எனக்கு இன்னும் வினோத் அங்கிள் ரொம்ப ஃப்ரெண்ட், ஹெச் வினோத் என் நண்பர் தானே, வினோத் அங்கிள் இன்னும் நல்ல நண்பருங்கிறதுனால நாலு மணி ஷோவே வாங்கிட்டு போய் பார்த்துடலாம் பாப்பா அப்படின்னு நான். ஸோ நான் வந்து இப்படி தான் வீட்டில் பேசுகிறோம். அப்போது ஒரு ஒரு இதே குழந்தை என்று சொல்லும் பொழுது அப்போ தேஜு என் பையனுக்கு, டே உனக்கு இந்த வருஷம் ஓட்டு இருக்கே, நீ யாருக்கடா ஓட்டு போடுவே, நீ பயங்கர Vijay ஃபேனாச்சே அப்படின்னு சொல்லும்போது என் பையன் சொன்னான், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் விஜய்க்கெல்லாம் ஓட்டு போடுறாங்க, பட் I am not. நான் உன்னை கேட்டேன் ஏன்டான்னு கேட்டேன். வீட்டில் இருக்க பூரா அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், பெரியார், மூலதனம் போன்ற புத்தகங்கள், லெனின், இப்படி இருக்கிற புத்தகங்களை நான் படிக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நீங்கள் ஃபோனில் பேசிட்டீங்களா யார் கூட விவாதங்கள், இதை கேட்டாலே நான் வந்து ஓட்டு போட மாட்டேன், நான் கோயிங் டு ஓட் டிஎம்கே அப்படின்னாங்க. நான் என்ன என்ன இது வந்து நான் சும்மா ஒரு வீடியோஸ்க்கு அதுக்காகலாம் சொல்லலை. என்னை பொறுத்தவரையில் இது ஒரு கொள்கை ரீதியான தொடர்பு செயின்.
இது ஒரு கொள்கை ரீதியான இந்த செயின் ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். இந்த செயினுக்கு முடியவே இருக்காது. I believe D M K and A D M K, நான் அதை தான் சொல்கிறேன். ஒரு ஒரு சில கம்யூனிஸ்டெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னமும் ஒரு பிஞ்ச செப்பலோட ஒரு ரெட் கலர் டவலோட, அது ஒரு உணர்வு. அது ஒரு அரசியலில் இருப்பதுங்கிறது ஒரு உணர்வு. திமுக காரன் என்பது ஒரு உணர்வு, அதிமுக காரன் என்பது ஒரு உணர்வு, பாரதிய ஜனதா என்பது ஒரு உணர்வு. இப்போ கட்சியை பொறுத்தவரையில் எல்லாருமே உணர்வாக எடுத்துக்கிறாங்க. நீங்கள் அரசியல் அப்படி தான் பார்க்கணும். ஏன் அரசியல் அப்படி பார்க்கணும்? அரசியல் என்பது உருவமற்றது. தலைவன் என்பதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. அந்த அரசியலுங்கிறதுல எது உருவம்? கொள்கை தான் உருவம். அந்த அரசியலை நான் எதற்காக தொடர்கிறேன்? அது எனக்கானது என்பதற்காக தொடர்கிறேன். அந்த கொள்கைங்கிறது என்ன? என் வசதி, என் வாய்ப்பு, என் மரியாதை, என் சுகபோகங்கள், அதுதான் நான். அதுதான் நான் அரசியல் மேலே என்னுடைய கணிப்பு. நம்ம வந்து திரும்புகிறோம். அதை நான் அடிக்கடி சொல்லுவேன் எல்லாருக்கிட்டையும், நீங்கள் ஏன் திமுகவில் இருக்கீங்க? நான் ஒரு ரெடிமேட் ஷோரூமுக்கு போகிறேன், double X L, triple X L, S, M இருந்தாலும் நான் ஏன் எல் எடுத்து போகிறேன்? எனக்கு எது பொருத்தமாக இருக்கிறதோ அதுதான் எந்து. எனக்கு பொருத்தமற்றது எப்படி எந்தா இருக்கும்? அதுபோல் கொள்கை ரீதியாக, உணர்வு ரீதியாக எனதுன்னு ஒன்று இருக்கும்ல, அது திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கிறது, நான் இருக்கிறேன். ஸோ இப்போ அரசியலில் வந்து நம்ம பார்வையாக பார்க்கும்போது இந்த உணர்வு இருந்துருச்சுன்னா யார் அரசியலுக்கு வரணும், யார் அரசியலுக்கு வரக்கூடாதுங்கிறது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த புரிதல் வந்துடும். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு பயங்கர ஆர்வம் ஒரு டிவி ரிப்பேரில், எனக்கு பயங்கர அனுபவம் டிவி ரிப்பேரில். அந்த டிவி ஓடணும்னா அனுபவசாலி வேணுமா, ஆர்வசாலி வேணுமா?
உடனே பார்க்கணும்னா அனுபவசாலி தான் வேணும்.
அதைத்தான் நான் சொல்கிறேன், திமுக ஓட்டு போடுங்க.
இல்லை சார், இந்த இழப்பை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் ஓகே, நமக்கு கட்சி முக்கியம் இல்லை, நம்ம ஏற்றுக்கிட்ட சின்ன வயசுலேருந்து பார்த்த இந்த அரசியலுக்காக இந்த இழப்பு பரவாயில்ல சமாளிச்சிடலான்னு. ஃபேமிலியும் விடுவாங்களா? அப்படி விட மாட்டாங்கல்ல, அங்கே சிக்கல் வரும்ல
நான் ஒரு வார்த்தை சொன்ன சிரிச்சிருவீங்க நீங்கள். ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தேன் vijay சார் பற்றி. அப்போ கீழே வந்து ரொம்ப தரக்குறைவான விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் வந்து மனைவி மகள்ல இழுத்து ரொம்ப கேவலமாக பேசிட்டாங்க. பேசினோடனே என் ஒய்ஃப்டேருந்து, நான் இலங்கையில் இருக்கேன், என் ஒய்ஃப்ட்டு ஷூட்டில் இருக்கோம், நானும் என் மகனும் இங்கே நடிச்சிட்டு ஃபோன் வந்தோடனே என் ஒய்ஃப் அழுதுட்டு இருக்காங்க. நான் என்னென்ன நீங்கள் என்ன இப்படி பண்ணிட்டீங்க, நீங்கள் இவ்வளோ நாள் அரசியலில் இருக்கீங்க, நான் உங்களுக்கு நான் கேட்டதே இல்லை, நீங்கள் எப்படி vijay பற்றி இப்படி போட்டோன்னே இவ்வளோ அசிங்கமானதெல்லாம் வந்துருச்சுன்னு நான் சொன்னேன். அதிமுக பற்றி நம்ம இவ்வளோ பேசியிருக்கோமே, எல்லாம் அசிங்கமாக கீழே கமெண்ட் வந்துச்சா? இல்லை. நாம் தமிழர் பற்றி பேசியிருக்கோமே, வந்துச்சா? வரல. ஏன் vijay பற்றி பேசும்போது இவ்வளோ வந்துச்சு? எனக்கே ரொம்ப புரியாத புதிராக இருந்துச்சு. கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடியவர்கள் எப்படி vijay கட்சிக்குள்ளே போய் சேர்ந்தாங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப கேவலமான வார்த்தைகளை அவங்க தான் பயன்படுத்துகிறாங்க. நாம் தமிழர்கள் எல்லாம் கூட கொஞ்சம் எதிர்த்து சண்டை போடுவான் அவன் அவன் கருத்து சண்டை போடுவான்.
கொள்கை ரீதியா. ம்
அதிமுக காரர்கள் திமுக காரர்களை சகோதரர்களாக பார்க்கறதுனால வார்த்தை விளையாட்டு தான் விளையாடும். இவன் ஸ்ட்ரைட்டாகவே வந்து பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டான். அது விஜயனுடைய மிகப்பெரிய இழப்பு அவருக்கு இப்போ. ஏன்னா எல்லா இன்டர்வியூஸையும் இன்றைக்கி எல்லாருமே கை கைபேசியில் பார்க்குறாங்க. அப்போ பொதுமக்களும் பார்க்குறான். பார்த்தோன்னே கீழே இப்போ vijay இப்போ bose venkat ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கீழே எடுத்தோடனே தே மகனே அப்படின்னு போட்டிருப்பான். பார்த்தா டிவிகேன்னு இருக்கும். அப்போ அவன் என்ன நினைப்பேன், என்ன இவ்வளோ தரக்குறைவான ஆட்கள்லாம் டிவிகேல இருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ கூட எடுத்து பாருங்கள், நான் சொல்வது பொய்யா இல்லை. டிவிகே பற்றி குறை யாராவது குறைவாக பேசி அது வந்து அரசியல். அது எல்லாருமே என்ன பேசுகிறான், அவர் குடும்பத்தை பற்றி குறை பேசுகிறான், அவன் அவன் அரசியலுடைய வரவை பற்றி அதை பற்றி பேசுவான், கீழே எல்லாம் இந்த மாதிரி பேசுவான். பேசி என் ஒய்ஃப் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அழ ஆரம்பிச்சோடனே நான் சொன்னேன், அம்மையார் ஜெயலலிதாவிற்கு விழுந்த கெட்ட பெயர்கள்லாம் என்னென்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, என்னங்க சில வார்த்தையெல்லாம் சொல்லவே முடியாது. அப்போ சொல்ல முடியாத அளவிற்கு கெட்ட பேர் வாங்கினதுக்கப்புறம் முதல்வராக இருந்து மறைந்தார்கள். அப்போ அவங்களுக்கு மக்கள் சேவையை தவிர எனக்கு நீ என்ன வேணால் சொல்லிட்டு போங்கிறது தான். தலைவர் கலைஞர் அவர்களை பற்றியும் அவர்களுடைய மனைவி மகன்களை பற்றியும் நம்ம ஆளுங்க பேசாத கெட்ட வார்த்தைகள் அல்ல. அதையும் மீறி அவர் தமிழ் காற்றிய தொண்டு, தமிழர் காற்றிய தொண்டு மறக்கவே முடியாது. இன்றைக்கி தலைவர் எங்கே இருக்கார்? மிகப்பெரிய தலைவர்கள் உச்சத்தில் இருக்கார். எம்ஜிஆர் அவர்களை குழந்தை இல்லாததற்கு சொல்லப்பட்டதெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. பொது வாழ்க்கைக்குள்ளே நுழைஞ்சிட்டோம்னா அது யாராக இருந்தாலும் சரி, கலைஞர் அவர்கள் சொன்னதுதான். தம்பி பிரசன்னா அவர்கள் வந்து எனக்கிட்ட அடிக்கடி அரசியல் பற்றி பேசும்போது, நம்ம பே பிரசன்னா வக்கீல் பிரசன்னா இருக்கார் இல்லையா, திராவிட முன்னேற்ற, அவர் ஒரு ஆமாம் தமிழன் பிரசன்னா, அவர் ஒரு முறை தலைவர் கலைஞர் அவர்களுடைய வந்து பேசிகிட்டு இருக்கும்போது, ஐயா இந்த மாதிரி ஒரு மேடையில் பேசின ஐயா இந்த மாதிரி ரொம்ப தப்பு தப்பாக பேசிட்டாங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம்.
தமிழன் பிரசன்னா.
பொது வாழ்க்கை, பொது வாழ்க்கைக்குள்ளே போகும்போது அங்கே இருக்கக்கூடிய இந்த நாற்றங்கள், அதை வந்து சொல்லலாம், மலக்குவியல்னு சொல்லலாம், குப்பைன்னு சொல்லலாம். இந்த நாற்றங்களுக்கு நீ வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கன்னா நீ செய்ய போகிற சேவைன்னு ஒன்று இருக்குல்ல, அதை செய்ய முடியாமல் போயிடும். அப்போ நீ பாதியிலே திரும்பி வந்துடுவ. இந்த நாற்றங்களையெல்லாம் கடந்து செல், அங்கே தான் பப்ளிக் இருப்பான், நீ அவனுக்கு போய் சேவை செய் அப்படின்னு சொல்லி கலைஞர் சொன்னதாக சொல்வார். அந்த மாதிரி இதையெல்லாம் தூக்கி தலையில் போட்டுக்கிட்டோம்னா அரசியல் பண்ண முடியாது. அப்போ பேசுகிறோம், இவ்வளோ வெளிப்படையாக பேசுகிறோம். வெளியில் போனால் நாலு பாரதிய ஜனதாக்காரங்க, நாலு டிவிகேக்காரங்க, நாலு திமுககாரங்க இல்லாமலா இந்த இந்த சமுதாயம் இருக்குது. அதை பற்றி நம்ம யோசிக்க முடியுமா என்ன? அப்படி யோசிச்சிருந்தா தலைவர் கலைஞர் கிடைத்திருப்பாரா, பெரியார் கிடைத்திருப்பாரா, அண்ணா கிடைத்திருப்பாரா, எம்ஜிஆர் கிடைத்திருப்பாரா, ராஜாஜி கிடைத்திருப்பாரா, பக்தவச்சலம் கிடைத்திருப்பாரா, காமராஜர் கிடைத்திருப்பாரா, யார் கிடைத்திருப்பார், எந்த தலைவர் கிடைத்திருப்பார்கள்? யாருக்கெல்லாம் சமூகத்தின் மீது அக்கறை இருக்கிறதோ அவர்கள் அனைவரும் அரசியலுக்கு வருவார், ஈவன் vijay. ஸோ அவர்களுக்கான தூற்றலையும் போற்றலையும் அவங்க ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
இல்லை, இது vijayக்கு எப்படி இழப்பாகும்? இது vijayக்கு தான் பாதிப்புன்றீங்க, ஆனால் அவருக்கு எப்படி இழப்பாகும்? ஏன்னா யாரோ தானே பேசுகிறாங்க, அவர் மேலே அவ்வளோ பற்றுல பாசத்தில் அப்படி ஏதோ பேசுகிறாங்க போல. ஆனால் அது விஜயாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாதுல்ல.
பண்ண முடியாது. அது வந்து மற்ற கட்சியினர் இப்போ இவங்க இப்போ தானே ஃப்ரெஷர்ஸ் வராங்க, அது போக போக கற்றுப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க. பொதுக்குழுக்கள் நடக்கும், மீட்டிங்குகள் நடக்கும். இப்போ நேற்று கூட நான் ஒரு பொது மேடையில் சொன்னேன், திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த பேச்சாளர்கள் அசிங்கமாக அநாகரிகமாக பேசுவதை நான் விரும்ப மாட்டேன், ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஒத்துக்கவும் மாட்டேன். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே நான் வலியுறுத்தி சொல்வேன், அப்படி யாராவது பேச்சாளர்களை தயவு செய்து கட்சியை விட்டு தூக்கி விடுங்கள். நான் என்ன கேட்குறேன், என்னது என்ன இதை அசிங்கமாக பேசுறது? அது அரசியல் என்பது என்ன? மக்கள் சேவை. மக்கள் சேவையில் கெட்ட வார்த்தைக்கு என்ன வேலை இருக்குது? புரியுதுங்களா? உங்கள் மேலே கோவமா திடீர்னு கூட சொல்லிவிடலாம், கண்ட்ரோல் பண்ணிட்டு சரி சொல்லுங்க தலைவா அப்படின்றோம். ஏன்னா அது ஒரு உணர்ச்சி மிகுத்துக்குள்ள எப்போவாச்சும் ஒரு தடவை வந்துட்டா பரவாயில்ல. போகிற இடத்துல எல்லாம் இருக்கிற தமிழில் இருக்கிற கெட்ட வார்த்தையில் பேசுகிற பேச்சாளர்கள் எல்லாம் வச்சுக்கலாமா? அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அதை வந்து என்னால் ஒத்துக்க முடியாது.
ஸோ எதையும் தாங்கும் இதையும் வேண்டும், அது எல்லாருக்கும் வேண்டும். கட்சியில் இருக்கும், அரசியலில் இருக்கும் அப்படின்னா ஃபேமிலிக்கும் இருக்கணும்.
கட்சி பொது வாழ்க்கைக்கு வந்துட்டீங்கன்னா ரெண்டு கண்ணையும் ரெண்டு காதையும் திறக்க வேண்டிய இடத்தில் திறக்க வேண்டும், மூட வேண்டிய இடத்தில் மூட வேண்டும். அதுதான் அரசியல்.
நன்றி சார், உங்களோட எனக்கு நீங்கள் பலன் மிக்க நன்றி.
Thank you thank you thank you.
விண் சந்தோஷம்.
சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.